ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த மிதுன ராசி, மிதுன லக்ன, மிருகசீர்ஷம் 3 4ஆம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ஏப்ரல் 2025 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் 4 குடையனுமான புதன் தசமகேந்திரத்தில் நீச்சபங்கம் அடைந்து சுக்கிரன், ராகு, சனி, சூரியன் இவர்களோடு சஞ்சரிக்கிறார். எனவே சுக சௌகரியங்கள் மேம்படும். வீடு, மனை, வாகன சுகங்களும் அதிகரிக்கும். வீடு மாற்ற, சொந்த வீடு குடிபுக ஏற்ற மாதம். தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். உங்கள் புத்தி கூர்மையாலும் ஆலோசிக்கும் தன்மையாலும் நினைத்ததை சாதிப்பீர்கள். மாணவர்கள் கல்வியில் மேம்படுவர். விரும்பிய பாடங்களை விரும்பிய இடத்தில் அதிக மதிப்பெண் எடுத்து படிக்கும் வாய்ப்பு அதிகம். 2 கூடிய சந்திரன் 11ஆம் இடமான மேஷத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. பொருளாதாரம் மேம்படும். பணவரவு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை அமையும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். 3 கூடிய சூரியன் மாத முதற் பகுதியில் 10ஆம் இடமான மீனத்திலும் மாத பிற்பகுதியில் 11ஆம் இடமான மேஷத்தில் உச்சமாகவும் சஞ்சரிக்கிறார். உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாதம் முழுவதும் சாதகமாக அமைகிறது. 5 12 கூடிய சுக்கிரன் 10ஆம் இடமான மீனத்தில் உச்சமாக இருக்கிறார். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். மன மகிழ்ச்சி பெருகும். வீட்டில் உறவினர் வருகையாலும் விசேஷங்களாலும் கொண்டாட்டங்களாலும் விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மை அடைவர். கலைத்துறையினருக்கு சாதகமான மாதம். திருமண ஏற்பாடுகள் செய்யலாம். காதல் வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப்பு சுமூகமாக இருக்கும். பெற்றோர் பெரியோர்களிடம் சொல்லி சம்மதம் வாங்க இது உகந்த மாதம். 6 11 கூடிய செவ்வாய் 2ஆம் இடமான கடகத்தில் நீச்சமாகிறார். இது அவ்வளவு சாதகமான சூழ்நிலை இல்லை. எனவே வாயிலிருந்து வெளிவரும் வார்த்தையில் கவனம் தேவை. கோபத்தை குறைக்கவும். உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படலாம். உண்ணும் உணவில் கவனம் தேவை. தொண்டை கமறல், வலி போன்ற உபாதைகள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறுவதில் தடைகள் இருக்கலாம். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். மூத்த சகோதரர்கள் முரண்படலாம். 7 10 கூடிய குரு 12ஆம் இடமான ரிஷபத்தில் இருந்து சுப செலவுகளையும் அலைச்சல்களையும் கொடுக்கிறார். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். தொழில் வியாபார உத்தியோக வகையில் மேன்மையே. ஆனால் தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் 5 கிரகங்கள் உங்களுக்கு 5 விதமான சிந்தனைகளை கொடுக்கலாம். எனவே எதுவாக இருந்தாலும் யோசித்து செயல்படுத்தவும். செவ்வாயும் நீச்சமாக ரெண்டில் இருப்பதால் எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்துவதற்கு முன் வெளிப்படுத்தாதீர்கள். செயல் முடிந்தாலும் அதை பற்றி மற்றவர்கள் சொல்வதை கேளுங்கள். எதிர்பதில் எதுவும் கொடுக்க வேண்டாம். குரு பார்வை 4ஆம் இடமான கன்னி, 6ஆம் இடமான விருச்சிகம், 8ஆம் இடமான மகரத்தில் விழுகிறது. சுக சௌகரியங்களுக்கு குறைவில்லை. வீடு மனை வாகன யோகங்கள் அமையும். எதிரிகள் பலமிழப்பர். கடன் தீரும். உடலில் இதுவரை இருந்த நோய் தீரும். இதுவரை நிலுவையில் இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். 8, 9 கூடிய சனி 10ஆம் இடமான மீனத்தில் இருந்து தொழில் வியாபார உத்தியோக வகையில் இதுவா அதுவா, வேலை மாறுவதா வேண்டாமா என்ற எண்ணத்தை கொடுக்கலாம். சிந்தனையில் ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஓடிக்கொண்டே இருக்கும். சனி பார்வை 12ஆம் இடமான ரிஷபம், 4ஆம் இடமான கன்னி, 7ஆம் இடமான தனுசில் விழுகிறது. பிரார்த்தனை ஒன்றே நன்மை தரும். ஆசைகள் நிறைவேறுவதில், லாபங்கள் கிடைப்பதில் ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள், தடைகள் இருக்கலாம். திருப்தி இல்லாத சூழ்நிலை இருக்கலாம். விரயங்கள், அலைச்சல்களும் இருக்கும். 10இல் இருக்கும் மீனராகுவால் வெளிநாடு வாழ் உறவினர்கள், நண்பர்கள், வேற்றுமொழி வேற்றுமதத்தினரின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆன்சைட் செல்லும் வாய்ப்பு அமையலாம். 4இல் இருக்கும் கன்னிக்கேத்து குழப்பங்களை கொடுக்கலாம். கிரகங்களால் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் கை கொடுக்கும். கணவன் மனைவி உறவில் மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்ப்பது நன்மை. நண்பர்களிடம் டைரக்டாக டீல் செய்யவும். பெருமாள் வழிபாடும் முருகன் வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் 21, 22.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.